வணக்கம், எஸ்கேவி இலவமஞ்சு மெத்தை கம்பெனியில் இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா பெட்டெல்லாம் கஸ்டமருக்கு வந்து டெலிவரி போயிட்டு இருக்குங்க. உங்களுக்கு நீங்க எங்க தமிழ்நாட்டில் இருந்தீங்கனாலும் இது மாதிரி ஷேப்பான பேக்கிங் மூலமா நாங்க வந்து உங்க வீட்டுக்கே கொண்டு வர அளவுக்கு நாங்க வசதி பண்ணி கொடுத்துருக்குறோம். உங்களுக்கு இலவமஞ்சி மெத்தை கஸ்டமைஸ் அளவுல உங்களுக்கு தேவைப்பட்டால் இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க. இங்க பாருங்க, எல்லா ஊருக்கும் தமிழ்நாட்டுல எல்லா ஊருக்குமே நாங்க அனுப்பிச்சிட்டு இருக்கிறோம். ஒரு பெட்டு ரெண்டு பெட்டு இல்லைங்க, இங்க வெளியே இருக்கிறத மட்டும் இல்லைங்க, வெளியே வந்து பார்த்தோம்னா ஒரு இருபது பெட்டு இருக்குங்க. அப்படியே உள்ள பாருங்க, உள்ள வந்து எத்தனை பெட்டு இருக்குன்ட்டு எல்லாமே கஸ்டமைஸ் அளவுல கஸ்டமருக்கு bed, pillow, bed cover, pillow cover, bed spread, இது மாதிரி எது கேட்டாலும் கஸ்டமைஸ் அளவுல நாங்க தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லாம கஸ்டமர் கேட்கக்கூடிய கலர்ல கலர் ஆப்ஷன் நிறைய இருக்குங்க. உங்களுக்கு என்ன வகையான மெத்தை கேட்டீங்கன்னாலும் சரிங்க, single cot, double cot, king size, queen size, இது மாதிரி பெட்டுகள் அனைத்துமே இலவ மஞ்சில நாங்க தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோங்க. இது வந்து இலவ மஞ்சு மெத்தை கம்பெனிங்க. ஏகப்பட்ட ஐட்டங்கள் இருக்கு. உங்களோட கஸ்டமைஸ் அளவு சொல்லுங்க, தாராளமா தயார் பண்ணி கொடுக்குறோம். நன்றி.